ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் சிவா கன்னித்தாய். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து ஒரு பால் காய்ப்பு ஃபங்க்ஷனுக்காண்டி ஷாப்பிங் வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து என்னுடைய அண்ணி மைனி, என்னோடய ஹஸ்பண்டுடைய தங்கச்சி சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களோட இதுக்கு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு, பால் காய்ப்புக்கு வந்து கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. நான் வந்து 2 மணிக்கு கிளம்புறதா சொல்லியிருந்தேன். விடிகாலமே கிளம்பி நம்ம அங்கே போகலாம், ஃபங்க்ஷனு 4:30 to 6 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பிளானே மாற்றியாச்சு. அன்றைக்கி திடீர்னு மதியம் கால் பண்ணி, இல்லை மைனி நீங்கள் வந்து மதியமே வந்துடுங்க, இங்கே வந்து மதியமே வந்து கொடுக்குறதெல்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம ஃபங்க்ஷன் இதுவாயிரும், காலையில் வந்து பால் காய்ச்சுறப்போ வந்து நம்ம வரைக்கும் மட்டும் தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஒன்றுமே ஓடல. சரி அப்போ நம்ம மட்டும் காலையில் போய் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி சரின்னு அவங்களுக்கு வேலைக்கு போயிருந்தவங்களுக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஃபோனை போட்டு சீக்கிரம் வர சொல்லி பசங்களை சீக்கிரம் ஸ்கூல்லேருந்து கூட்டியாந்து கட கட கடன்னு கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா பெரிய அண்ணி வீடு, அது வந்து நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே காட்டினது வந்து பெரிய அண்ணி வீடு. அவங்க வீட்டில் தான் வந்து நாங்கள் வந்த உடனே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் பால் காய்க்கிற வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபங்க்ஷன் நைட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறையா சொந்தக்காரங்கெல்லாம். இப்போ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுடைய கூட பிறந்தவங்களெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. என் பக்கத்தில் நிற்கிறது வந்து என்னோடய அண்ணன், அதான் என்னோட அவங்களுக்கு வந்து மச்சான், என்னோடய ஹஸ்பண்டுக்கு மச்சான் தங்கச்சி, இவங்க தான் ரெண்டாவது தங்கச்சி. ஃபஸ்ட்டு தங்கச்சியெல்லாம் காட்டுறேன் இருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சொந்தங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறாங்க. என் சைடு இல்லை, ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சைடு இல்லை, சரிங்களா? என் சைடில் பார்த்துருப்பீங்க நீங்கள் ஆல்ரெடி, அம்மா என்னோடய சிஸ்டர் மட்டும்தான் நம்ம ஊருக்கு போனப்பவுமே பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்களுடைய வீடு தான் பால் காய்ப்பு. என்னோடய மைனி அண்ணன் பசங்களாம் நான் காட்டுறேன் இருங்க, வெயிட் பண்ணி பாருங்க சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சொந்தக்காரங்களோட நான் வந்து யூடியூப்லேயே வெளியில் காட்டுறேன், பார்த்துட்டு நல்லா கமெண்ட்டாக பண்ணுங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தங்கச்சி, பார்த்துக்கோங்க. இவங்களுடைய பேர் வந்து சிவஜோதி, அவங்க பேர் வந்து லக்ஷ்மி, சரிங்களா? வீடு பால் காய் பண்ணுறாங்களே. இவங்க பேர் வந்து சிவராணி, இவங்க தான் அக்கா. என்னோடய மாமனாரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, என் கூட தான் இருக்காங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க தான் என்னோடய மாமனார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம், குமிழிலாம் சொல்லுவாங்க ஊர் சைடு, அங்கே தான் இருக்காங்க. நம்ம குட்டீஸ் 2 பேர். இந்த அண்ணியோட பசங்க வந்து வரலை, அவங்க ஹஸ்பண்டும் பசங்களும் வரலை. இதில் ஒரு காமெடியே நடந்தது பாருங்க. வாங்குற சைடில் நின்று யாருன்னா கொடுப்பாங்களா? இது ஒரு காமெடி பண்ணிட்டேன், எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. செம்ம ஜாலியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து வீடியோவே கொஞ்சம் தலைகீழாக தான் இருக்குது. நான் வந்து பேசுகிறது தான் கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதில் நடந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா தலைகீழாக நடந்தது. நம்ம எடுத்து அன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கொடுத்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. அவங்க தான் என் மாமனார் நடுவில் நிற்காங்க இல்லையா, அவங்க தான் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சாப்பிட்டோம். இதில் வந்து யார் இல்லை பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுடைய அண்ணா வந்து வரலை, அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க.
அதனால அவங்க இந்த இதில் வீடியோலே இல்லை, அவங்களும் அவங்க பசங்களும் இல்லை. இந்த அண்ணியோட பசங்களும் ஹஸ்பண்டும் வரலை. இந்த க்ரீன் கலர் சாரி கட்டியிருக்காங்களே அவங்களும் இல்லை. இவங்களோட பொண்ணு மட்டும் இருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் இல்லை, பொண்ணு இருக்காங்க. அவங்க இருப்பாங்க, வீடியோலலாம் இருக்கிறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாவுடைய ஃபேமிலி. அதான் என்னோடய ஃபேமிலி, அண்ணாவுடைய உடன்பிறப்புகள் இவ்வளோ பேர் தான். எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா நைட்டெல்லாம் நாங்கள் தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம இது. எல்லோரும் வந்திருந்தாங்களா, அவங்களோட பேசி சிரிச்சுக்கிட்டு. இவங்க தான் ஃபஸ்ட்டு பையன். அவர் செலிப்ரிட்டியாக முகத்தை காட்ட மாட்டேன்ட்டாரு. அவங்க தான் ஃபஸ்ட்டு பையன். பக்கத்தில் நின்னது வந்து ரெண்டாவது பையன். அப்புறமேட்டு வந்து நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். சரி சாப்பிட்டுட்டு இந்த அண்ணியோட வீட்டில் போயிட்டு அங்கே போய் தூங்க போயிடலாம். இங்கே வந்து நிறைய சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா, இங்கே படுக்க முடியாது, புது வீட்டில் படுக்கக்கூடாது இல்லையா, அதனால் அவங்க பக்கத்தில் இருக்காங்களா, அதுதான் அவங்க பொண்ணு, என்னோட பெரிய அண்ணியுடைய பொண்ணு. இவங்களுக்கும் ஒரு க்ரீன் கலர் சாரி கட்டியிருக்காங்களே அந்த மைனிக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க, படிக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கனால லீவ் போட முடியாதுன்னு அவங்க வரல. பார்த்தீங்களா நம்ம குட்டீஸ். அப்புறம் இது வந்து மாமா, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடு பால் காய்ச்சுறாங்க இல்லையா, அவங்களுடைய தம்பி, அந்த அண்ணாவுடைய தம்பி, அவங்க தான். இவ்வளோ பேர் தான் என்னுடைய சொந்தங்கள்லாம் பார்த்துட்டீங்க. நீங்கள் வந்து அவங்க அண்ணன் அண்ணி பசங்க அவங்கெல்லாம் 4 பேர் மட்டும்தான் இந்த வீடியோவில் என்னால் காட்ட முடியவில்லை. நாங்கள் எடுத்து முடித்து கிளம்புனவர் தான் அவங்க வந்தாங்க. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் நான் அவங்களையும் காட்டுறேன். இது வந்து எனக்கு கொஞ்சம் இந்த ஃபங்க்ஷனே வந்து வித்தியாசமாக தெரிஞ்சுது. ஊரில் வந்து ஊர் சைடுன்னு நானே இங்கே வீடு பால் காய்ச்சப்போ அப்படி தான் பண்ணோம். நம்ம வந்து நைட்டில் வந்து திருஷ்டி கழிப்பாங்க. அந்த 12 மணிக்கு வந்து கழிச்சிட்டு மறுநாள் காலையில் பால் காய்ச்சுவாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி அவங்க அவங்க சைடில் அப்படி தான் பண்ணுவான்ட்டாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. அண்ணாவும் மைனியும் போட்டிருக்காங்க, பசங்களும் போட்டிருக்காங்க, 2 பேருமே கொடுத்துருக்குறாங்க. இந்த இதெல்லாம் எடுக்கிறப்போ என்னால் எந்திரிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நைட்டெல்லாம் ஒரே செம்ம ஜாலியாக சவுண்டு கிவுண்டுமா ஒரே சிரிப்பு சத்தம், வீடே கல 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 கலன்னு இருந்தது. அதனால் இந்த வீடியோலாம் நான் எடுக்கும்போது என்னால் எந்திரிக்க முடியலை. அவங்க தான் வந்து எடுத்துகிட்டு எனக்கு இதுதான் என்னால் எடுக்க முடிஞ்சது சொல்லி பண்ணாங்க. நல்லபடியாக பால் காய்ச்சி முடிச்சாச்சு. வீடு வந்து அதான் அந்த 2 ரூம்பு, இதுவும் ஃபஸ்ட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த 2 ரூம் எடுத்திருக்காங்க. கிச்சன் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இருக்குது. அதனால் வந்துட்டு ஹாலு பெட்ரூம் அவ்வளோதான். சூப்பராக இருந்தது வீடு, நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபேமிலி அனைவரையும் நான் வந்து காட்டியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிவிட்டு ஒரு ஹைப் பட்டன் வரும், அதையும் ஆன் பண்ணி விடுங்க. வீடு ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டார்ட் பண்ணும்போது இது எடுத்தது தான் வந்து முடிக்கிற வரைக்கும் எங்களால் வர முடியல. அப்புறம் வந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே கிளம்பிட்டோம். நம்ம நைட்டே வந்திருந்தோம் இல்லையா, வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து காலையில் பால் காய்ச்சி முடித்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்து கிளம்பியாச்சு. அண்ணாவுக்கு தான் கொஞ்சம் ட்ரெஸ் எனக்கு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. அவங்களும் எல்லோரும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸையும் மாற்றணும் இல்லையா, நிறைய சொந்தக்காரங்க நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதனால காலையில் பால் காய்ச்சி மட்டும் இதை போட்டுட்டு அப்புறம் வேறு வேறு ட்ரெஸ் மாற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.